ஒரு நாள் healer baskar ஆகிய நான் ஒரு மணி நேரம் பேசுவேன். மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கிட்ட சொல்லி கலந்துக்க சொல்லுங்கள். சுயசார்பு வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கிறக்காக.
இப்போ இயற்கை வேளாண்மைன்னு நம்ம வரும்போது ஏன் இயற்கை வேளாண்மை அவசியம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. எந்த ஒரு இறைச்சி கழிவினாலும் அது கூட சர்க்கரையை கலந்து ஊற ஊறல் போட்டோம்னா அதுலேருந்து நமக்கு அமினோ ஆசிட் ஃபார்ம் ஆகி கிடைச்சிருது. ரொம்ப எளிமை.
வாழ்க வையகம். அன்பு நண்பர்களே, ஐந்து தலைப்புகள், ஐந்து நபர்கள், ஐந்து நாள், ஐந்து மணி நேரம் சுயசார்பு வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை ஏற்பாடு பண்ணியிருக்குதுங்க. Self sustainable living, சுயசார்பு வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கிறக்காக ஒரு வகுப்பு. சுயசார்பு வாழ்க்கை ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. அஞ்சு நபர் பேசுவாங்க, தினமும் ஒரு மணி நேரம். ஒரு நாள் healer baskar ஆகிய நான் ஒரு மணி நேரம் பேசுவேன். ஒரு நாள் மண் சுதாகர் அப்படிங்கிறவர் மண்ணகத்திலிருந்து வந்து மண்ணை பற்றி பெருமையை பேசுவார். ஆச்சரியமாக இருக்கும் அந்த வகுப்பு. ஒரு நாள் மதுரையிலிருந்து ஜோஸ்வினா அப்படிங்கிறவங்க வந்து தேனி வளர்ப்பு பேசுவாங்க, பிரமிப்பாக இருக்கும். ஒரு நாள் செந்தில் குமரன் அப்படிங்கிறவர் செஞ்சோலையிலிருந்து வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி பேசுவார். ஒரு நாள் தொன்மை வாழ்வியல் சம்பந்தப்பட்ட ஒரு தலைப்பில் கணேஷ் கார்த்திக் அப்படிங்கிறவர் பேசுவார். இப்படி ஐந்து நாள், ஐந்து நபர்கள், ஐந்து தலைப்பு, ஐந்து மணி நேரம், ஐந்து நாள் சுயசார்பு வாழ்க்கை வகுப்பு. கலந்துக்கங்க, உபயோகமாக இருக்கும். எல்லாரும் கலந்துக்கலாம். இதில் யார் கலந்துக்கணும்னு கேட்டால் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே. எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியணும். முதல்ல சுயசார்பு வாழ்க்கைன்னா என்னன்னு யாருக்கும் தெரியல. அதை புரிய வைக்கிறதுக்காக ஒரு முயற்சி. விருப்பத்தொகை வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, சுய சார்பு வாழ்க்கை ஐந்து நாள் வகுப்பு, செல்ஃப் சஸ்டைனபிள் லிவிங் ஐந்து நாள் வகுப்பு. நண்பர்களே, வாய்ப்புள்ளவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கிட்ட சொல்லி கலந்துக்க சொல்லுங்கள். இந்த ஐந்து நாளில் நீங்கள் மிகப்பெரிய மிக முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அனைவருக்கும் தேவையான ஒரு அத்தியாவசியமான வகுப்பு.
இயற்கை வேளாண்மை எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
அப்போ முதல்ல வேளாண்மை அவசியம். அப்போ நிலம் அங்கே உழவு சார்ந்த பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கணும் தொடர்ச்சியாக. அந்த மண் நல்லா இருக்கணும், தண்ணி மாசற்று இருக்கணும். இது தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கணும்னா வேளாண்மை சார்ந்து நிலங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கணும். அப்போ அதில் இயற்கை வேளாண்மை அப்படிங்கும்போது முதல் விஷயம் நம்ம உணவு. அப்போ நம்ம சாப்பிட்ற உணவு நஞ்சு இல்லாத இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்போ ரசாயன வேளாண்மையும் போகும்போது அதில் போடுற ரசாயனங்கள் ஒன்று ஒன்றும் எங்கெங்கேயோ இருந்து வர வேண்டியது இருக்குது. ஏதோ நாடுகள்லேருந்து ரொம்ப உயர் நுட்பங்களை தயாரித்து இங்கே வர வேண்டியது இருக்குது. அதுக்கு பெரும் போக்குவரத்து, பெரும் செலவுகள், தொடர்ச்சியாக இங்கே மண் கெட்டு போயிட்டுருக்கு, நம்ம உடம்பு கெட்டு போயிட்டுருக்குது. அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இப்போ இயற்கை வேளாண்மையை முதன்மையாக கையில் எடுத்து நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ இயற்கை வேளாண்மைன்னு நம்ம வரும்போது ஏன் இயற்கை வேளாண்மை அவசியம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ எல்லாத்துட்டையும் சொல்கிறது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு சுயநலத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது. அப்போ ரொம்ப பொதுநலம்ங்கிறது என்ன, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது. அதை கடந்து சுயநலம்னா தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. அப்போ உண்மையான சுயநலம்ங்கிறது என்ன, அப்போ நான் நல்லா இருக்கணும்னா என்ன அர்த்தம், என் உடம்பும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் என்னோட சுயம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதுதான் சுயநலம். அப்போ எனக்கு நல்ல உணவு கிடைக்கணும், நல்ல தண்ணி இருக்கணும், நல்ல காற்று, நல்ல சூழல், சுற்றி கொஞ்சம் நல்ல மனிதர்கள். இதுதான் நான் ஆரோக்கியமாக என் உடம்பும் மனசும் நல்லா இருக்கிறதுக்கான வாழ்க்கை. நம்ம நிலங்களை ரொம்ப எளிமையாக பயிரை பாதுகாத்துற முடியும். இப்போ இந்த ஒரு சின்ன விஷயத்தை பிரித்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், நம்ம நிலங்களில் அவ்வளோ ரசாயனங்களை தெளித்து நம்ம உணவையும் நஞ்சாக்கி நிலத்தையும் நஞ்சாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சின்ன விஷயந்தான். அப்போது சைவ பூச்சி, அசைவ பூச்சி இந்த ரெண்டு எடுத்துக்கிறோம். இன்னொன்று பறவைகள் நிறைய இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் மட்டுமே பூச்சிகளை பிடிச்சு திங்கக்கூடிய பறவை இனங்கள் மட்டுமே நூறுக்கு மேலே இருக்குது. எப்போ நம்ம ரசாயனம் தெளிக்கிற நிறுத்துறமோ அந்த பறவைகள்லாம் நம்ம இடத்துல வந்து பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிடும். இது ஒரு வகையில் இயற்கையில் சமநிலைப்படுத்தும். அடுத்து இப்போ நம்ம பேசின வெஜ்ஜு நான்வெஜ்ஜு. அப்போ இதில் எது அதிகமாக இருக்கணும்? நான்வெஜ் அதிகமாகவும் வெஜ்ஜு பூச்சிகள் குறைவாகவும் இருக்கணும். அப்போ அதுக்கு நம்ம கையாளுறதுக்கான ரொம்ப எளிமையான முறைகள் நிறைய இருக்குது. அப்போ நம்ம இப்போ விவசாயிகள்கிட்ட என்ன சொல்கிறோம்னா, நான்வெஜ் பூச்சிகளை படங்களோட தெளிவாக சொல்கிறோம். எந்தெந்த பூச்சி நான்வெஜ், எந்த புழு நான்வெஜ், அதை தெளிவாக படங்களோட சொல்லும்போது விவசாயிகள் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ நிறைய விவசாயிகள்கிட்ட படங்களோட சொல்லும்போது இந்த நான்வெஜ் பூச்சி அந்த புழுவை காமிக்கிற படத்தோட அதை பார்த்துட்டு இந்த பூச்சியை பார்த்துட்டு நாங்கள் மருந்து வாங்கி அடிச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. விவசாயிகளோட மொழியில் மருந்து அது, அந்த ரசாயன விஷங்களை. இந்த பூச்சியை பார்த்துட்டு நாங்கள் விஷம் வாங்கி அடிச்சிருக்கோம், இது நல்லது செய்கிற பூச்சியா, இது தாவரங்களை ஒன்றும் செய்யறாதா அப்படின்னு விவசாயிகள் கேட்குறாங்க. அப்போ இந்த இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்குது. எந்த ஒரு இறைச்சி கழிவினாலும் அது கூட சர்க்கரையை கலந்து ஊற ஊறல் போட்டோம்னா அதுல நமக்கு அமினோ ஆசிட் ஃபார்ம் ஆகி கிடைச்சிருது. ரொம்ப எளிமை. இப்போ நம்மளாம் விவசாயிகள்ட்ட என்ன சொல்கிறோம்னா, மீன் அமினோ அமிலம் செய்ய சொல்லிடுறோம். ஏன்னா மற்ற உணவுக்கு இறைச்சிக்குன்னு வெட்டுறதுல மீனில் தான் அதிக இறைச்சி கழிவு இருக்குது. அதனால் ஒரு மீன் கழிவு எடுத்துகிட்டா போதும், சம அளவு கரும்பு சர்க்கரை எடுத்துக்கணும்.
மீன் கழிவும் சம அளவு கரும்பு சர்க்கரை, அவ்வளோதான். ரெண்டையும் எடுத்து நல்லா ஒன்றோட ஒன்றா கலக்கி ஒரு பிளாஸ்டிக் டம்மில் போட்டு வச்சிட்டோம்னா போதும். ஒரு இருபது நாள் கழித்து இதை திறந்து பார்த்தோம்னா இதில் மீன் கலந்துருக்கோம்னா நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு வாசனையை மாற்றிரும். இதுதான் சர்க்கரையோட ரசாயனத்தன்மை. அதை எடுத்து மோந்து பார்க்கும்போது நல்லா பழம் கனிஞ்ச அந்த மாதிரியான ஒரு வாசனை தான் இருக்கும். அப்போ இதை எடுத்து நல்லா கெட்டியாக தேன் மாதிரி அல்லது விளக்கெண்ணெய் மாதிரி கெட்டியான ஒரு திரவம் கிடைக்கும். இதை எடுத்து வடித்து எடுத்து அழகாக ஒரு நூறு எம்எல் எடுத்துகிட்டா போதும். பத்து லிட்டர் தண்ணி கூட கலந்து நம்ம இலை வழியாக தெளிச்சிட்டே இருக்கலாம். தொடர்ச்சியாக எந்த பயிருக்கும் வேருக்கும் கொடுத்துட்டே இருக்கலாம். இது ரொம்ப எளிமையாக ஒரு பயிரை நல்லா செழிப்பாக வளர்க்கக்கூடிய ஒரு கரைசலாக இருக்குது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா கட்டணம் கிடையாது. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ முடியுமோ செலுத்தி கலந்துக்கலாம். ஒரு டொனேஷன் மாதிரி.
இந்த வகுப்பு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மே இரண்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் சர்ச்சில் போய் செல்ஃப் சஸ்டைனபிள் லிவிங் டைப் பண்ணி அந்த இடத்துல போய் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சால் உங்களுக்கு லிங்க் வரும். வாருங்கள் நண்பர்களே, சுயசார்பு வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களை புரிந்து கொள்ளுங்கள். ஐந்து நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, சுயசார்பு வாழ்க்கை வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.